2025 மே மாதம் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த மே மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசியில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே கலைத்துறையில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண் விரய ஆடம்பரச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றயோகங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, இனிமை, சந்தோஷம், திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை, சிக்கல்களை முழுவதுமாக உடைத்தெறிந்து வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் அற்புதமாக அருமையாக உருவாக்கி கொடுக்கிறார். செவ்வாய் கேதுவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான கடினமான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பணி ரீதியான விஷயங்களை மிகச்சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த பலன்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். விவசாயிகளுக்கு விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலிருந்து அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு அமோகமான அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது என்பது கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது.
இந்த நேரத்தில் சூரியன் உச்சநிலையில் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். அவருடன் புதனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் இரண்டாம் பாகத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்தியோகத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் அதீதமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த மே மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதை ஒப்பிட்டு பார்க்கையில் நான்காம் இடம் என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் 9 கிரகங்களில் 8 கிரகங்கள் மாறுதல்களை அதிரடியாக சந்திக்கின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் மிகச் சிறப்பாக நிறைந்து பெறக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமைகிறது. குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு தெள்ளத் தெளிவாக துல்லியமாக உறுதி செய்கிறார். குரு பகவானை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளி கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கின்ற ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து உங்களுக்கு வாரி வழங்குகிறார். அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இனிமை இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளில் பன்மடங்கு அதிக அளவிலான இனிமைகளையும் சந்தோஷங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் என அனைத்தும் விலகும்.
வெறுப்புத்தன்மை விலகி ஒற்றுமையும் பாசமும் அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வயது ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு துல்லியமாக தீர்க்கமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த மே மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியை பொறுத்தமட்டில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள்தான் ஆட்சிபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நீதிதவறாத நாயஸ்தராக நடுநிலை மீறாத நீதிமானாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சனி உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை வெளிப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் நிச்சயமாகவே உங்களுக்கு இருக்காது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சனி எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் சரியாக நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற கேது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு 6ஆம் இடத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான நல்லபல அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்திருப்பது சிறப்பு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனியின் ஆதிக்கம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சனியின் நண்பராக இருந்து கொண்டிருக்கின்ற கேது உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வுகள் கிடைத்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் நன்மைகளுக்கும் நல்லபல வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை அதிகரித்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய நல்லபல வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றியான அச்சம் என பல்வேறு விதங்களான மன குழப்பங்கள், பதட்டங்கள், படபடப்புகள், தெளிவில்லாத நிலை போன்றவற்றை நீக்கி தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்படுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கேது அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார்.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த ராகு ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் சனியுடன் சேர்க்கை பெற்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி இந்த மாதம் 18ஆம் தேதி முதல் முழுமையாக சனியுடன் சேர்ந்து பயணிக்கிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் ராகு உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் குரு ராகுவை பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்பலன்களை பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஏழரை சனியின் பாதிப்புகள் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை, தொழில்துறை போன்றவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் திறம்படவும் கையாளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து வாரி வழங்குகிறது. சந்திரன் எல்லா இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நன்மை தீமைகள் கலந்து கிடைக்கும். என்றாலும் பெரும்பான்மையான நட்பலன்களே உங்களுக்கு இந்த மே மாதத்தில் கிடைக்கும் என்பதை சந்திரன் உறுதி செய்கிறார். வியாபாரத்துறை, தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான முழுமையான ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருகேது போன்ற கிரகங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுப்பதால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்தாலும் அவை அனைத்தையும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நோக்கி பயணம் செய்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த மே மாதத்தை மீனம் ராசிக்காரர்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அல்லது பெருமாள் பகவான் அல்லது ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள்.